பரபரப்பாக செல்லும் அவசர வாழ்க்கையில் சோர்வு ஏற்படாமல் இருக்க பல்வேறு தரப்பினரின் வாழ்க்கையில் தேநீர் என்பது அவசியமாக உள்ளது. இப்படிப்பட்ட தேநீரின் அவசியத்தை வலியுறுத்தும் விதமாக குன்னூர் தேயிலை வாரியம் மற்றும் கோவையில் உள்ள தனியார் கல்லூரி இணைந்து டீ கிராஃப்டிங் 2025 என்ற நிகழ்ச்சியை நடத்தியது. இதில் 8 கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பல குழுக்களாக இணைந்து 30 நிமிடங்களில் 300 விதமான தேநீரை தயாரித்து காட்சிப்படுத்தினர்.
இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து 300 varieties of tea infuse பண்ணி ஒரு 30 மினிட்ஸில் பண்ணியிருக்கோம். இது 300 வெரைட்டிஸ் ஆஃப் டீலையும் 1-2 இன்க்ரீடியன்ஸ் இல்லாமல் மிக்ஸ் மேட்ச் பண்ணி ஒரு 3-4 இன்க்ரீடியன்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பால்கோவா டீன்றது பால் மட்டும் பேஸ் பண்ணாமல் milk maid, vanilla beans use பண்ணுவோம்.
குறிப்பாக ஸ்பைஸ் தேநீர், மூலிகை தேநீர், மஞ்சள் தேநீர், நெல்லி தேநீர், துளசி தேநீர், புதினா தேநீர், தேன் தேநீர் ஆகியவை கவனம் பெற்றன. இது மட்டும் இல்லாமல் இந்த கோடை காலத்திற்கு ஏற்றவாறு ஜில்லென்றிருக்கும் பல வகைகளான ஐஸ் டீக்களையும் பலர் விரும்பி பருகினர்.
300 வெரைட்டிஸ் ஆஃப் டீஸ் வச்சுருக்காங்க. நார்மலாக நமக்கு தெரிஞ்சதுல ஒரு 4 to 5 varieties தான். இங்கே நிறைய டைப்ஸில் வச்சுருக்காங்க. ஹாட் மட்டும் இல்லை, கோல்டுலேயும் நிறைய வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஃப்ரூட்ஸு, ஸ்வீட்ஸ்லேருந்து எல்லா வெரைட்டிஸ்லேயும் வச்சுருக்காங்க. எல்லா டேஸ்ட்டுமே யூனிக்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
30 நிமிடங்களில் 300 வகை தேநீர் என்ற மாணவர்களின் இந்த வித்தியாச முயற்சி கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது.